திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் ஆறு, பாயிரம், நூல் பயன். திருவிளையாடல் புராண பாயிரப் பகுதியின் முதல் திருப்பாடலாக வாழ்த்து அமைந்ததை பார்த்தோம். இரண்டாவது திருப்பாடலாக நூல் பயன் அமைந்திருக்கின்றது. திங்கள் அணி திரு ஆலவாய் எம் அண்ணல் திருவிளையாட்டு இவை அன்பு செய்து கேட்போர் சங்கநிதி பதுமநிதி செல்வம் ஓங்கி தகைமை தரு மகப்பெறுவர் பகையை வெல்வர் மங்கள நன்மணம் பெறுவர் பிணி வந்து எய்தார் வாழ்நாளு நனி பெறுவர் வானாடு எய்தி புங்கவராய் அங்குள்ள போகமூழ்கி புண்ணியராய் சிவனடிக்கீழ் நண்ணி வாழ்வார் என்பது நூல் பயன் கூறுகின்ற திருப்பாடல். திருவிளையாடல் புராணம் என்ற இந்த நூலை பெருமானின் திருவடிக்கீழ் அன்பு செய்து கேட்பவர்கள் பெறுகின்ற பலன்களை கூறுகின்ற திருப்பாடல். திங்கள் அணி திரு ஆலவாய் எம் அண்ணல் திருவிளையாட்டு. சந்திரனை அணிந்த திரு ஆலவாய் திருக்கோயிலில் எழுந்தருளிய எமது இறைவராகிய somasundaர கடவுள் செய்து அருளிய திருவிளையாடல். அத்திருவிளையாடல்கள் இந்த நூலிலே கூறப்பட்டிருக்கின்றன. அத்தகைய திருவிளையாடல்களை அன்போடு வழிபட்டு கேட்பவர்கள், இத்திருப்புராணத்தை கேட்பவர்கள் சங்கநிதி பத்மநிதி போலும் செல்வத்தால் மிக்க உயர்ந்து நன்றாக வாழ்ந்து நல்ல புத்திரர்களை, நல் ஒழுக்கமுடைய புத்திரர்களை பெறுவார்கள். பகைவர்களை வெல்வார்கள். மங்களகரமாகிய நல்ல விவாகங்களை பெறுவார்கள். நோய் வந்து இவர்களை அடையாது நீடித்த ஆயுளை பெறுவார்கள். இவ்வாறு இவ்வுலகத்திலே கிடைக்கின்ற இம்மை பயன்களை, இக நலன்களை நுகர்ந்து பின்னர் தேவருலகம் சென்று அங்கும் போகத்திலே நன்றாக மூழ்கி அனுபவித்து அதன் பின்னர் விண்ணுலகில் சென்று தேவர்களாய் அங்குள்ள போகாதிகளை நுகர்ந்த பின்னர் சிவபுண்ணியங்களையும் உடையவர்களாய் சிவபெருமானினுடைய திருவடி நீழலில் அழியாது வாழ்ந்து நிற்பார்கள் என்பது இத்திருவிளையாடல் புராணத்தை கேட்கின்றவர்கள் அடையக்கூடிய பலன் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளுகின்றார். திருவிளையாட்டு என்பது இறைவன் செய்கின்ற திருவிளையாட்டு. அது இந்த நூலுக்கு ஆகி இந்த நூலை உணர்த்துகின்றது. இறைவன் செய்யும் செயல்களெல்லாம் விளையாடல்கள் என்றால் அவன் எளிதிலே முயற்சியின்றி சங்கல்பத்தினாலே இவற்றையெல்லாம் செய்கின்றார் என்பதை குறிக்க விளையாடல் என்று கூறுவது மரபு.
காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி என்பது திருவாசகம். சொன்ன இத்தொழில்கள் என்ன காரணம் தோற்ற எண்ணின் முன்னவன் விளையாட்டு என்று மொழிதலுமாம் என்பது சிவஞான சித்தி திருவாக்கு. எனவே அவ்வாறு சுந்தரேச பெருமான் நடித்து அருளிய திருவிளையாடலை கேட்பவர்கள் இம்மை மறுமை பயன்களை குறைவின்றி நுகர்வார்கள். பின்னர் சிவபுண்ணிய மிகுதியினால் சிவபெருமானது திருவடிகளையும் அடைவார்கள். சிவனடிக்கீழ் நண்ணி வாழ்வார்கள். புண்ணிய மேல் நோக்குவிக்கும், பாவம் கீழ் நூக்கும். புண்ணியனை பூசித்த புண்ணியத்தினாலே நண்ணிய ஞானத்தினால் இரண்டினையும் அறுத்து ஞாலமொடு கீழ் மேலும் நண்ணானாகி எண்ணும் இகலோகத்தே முக்தி பெறும் இவன்தான் எங்களிலன் ஞாயிறு எமக்கென்று குறைவின்றி கண்ணுதல் தன் நிறைவதனில் கலந்து காயம் கழிந்தக்கால் எங்குமாய்க் கருதரன்போல் நிற்பன் என்பது சிவஞான சித்தியார் திருவாக்கு. ஆன்மா வியாபகமாக இருப்பது என்றாலும் அந்த இயல்பை இழந்து ஏகதேசப்பட்டு கீழே சென்று நரகத்தை அடைந்து துன்பத்தையும் மேலே சென்று ஸ்வர்க்கம் அடைந்து இன்பத்தையும் அனுபவிக்கின்றது. அவ்வாறு அனுபவத்திற்கு காரணம் உயிர்களால் ஈட்டப்படும் துன்ப காரணமாகிய பாவமும் இன்ப காரணமாகிய புண்ணியமும் ஆகும். எனவே பாவம் புண்ணியம் இரண்டும் ஆகிய இரு வினைகள் உயிரை ஏகதேசப்படுத்தி கட்டுப்படுத்தும் தளைகளே ஆகும். இத்தளைகள் அறுபட வேண்டும். ஞான நூல் ஓதல், ஓதுவித்தல், கேட்பித்தல், கேட்டல், சிந்தித்தல் என்ற ஐந்தும் சிவபெருமானை அர்ச்சிக்கும் ஞான பூஜை ஆகும். ஞான பூஜையின் பயன் தெளிதலாகும். அவ்வாறு நிகழ்ந்த தெளிதல் உடைமை எனப்படும் அறத்தால் தளைகள் அறுக்கப்படும். அதனால் காரணமாகிய இருவினை இல்லாததாகவே காரியமாகிய பூமி, நரகம், ஸ்வர்க்கம் ஆகியவைகளில் செல்லுவதாகிய ஏகதேச செலவு இல்லை என்று ஒழியும். இவ்வாறு ஏகதேச செலவு ஒழியவே அவர் கரணங்களின் வயத்தர் ஆதல் இல்லை என்றாகி ஒழியும். அதனால் ஞான பூஜையின் பயனாகிய தெளிதலின் கண் தோன்றிய இறைவனது வியாபகத்தை தலைப்படுவர். அதனால் கவலை இல்லாதவராகி இந்த உலகத்தில் ஞாயிறு எந்த இடத்தில் தோன்றினாலும் அது பற்றி தமக்கு ஆவதோர் பயன் ஒன்றும் இன்மை என்று தெரிந்தவராய் இம்மையிலேயே முக்தி தசையினை அடைவார்கள். எனவே ஞான நூல்தனை ஓதுதல், ஓதுவித்தல், கேட்பித்தல், கேட்டல், சிந்தித்தல் என்ற ஐந்தும் ஞான பூஜை என்று கூறப்படவே இத்திருவிளையாடல் புராணம் கேட்டலும் ஞான பூஜை ஆகின்றது. அதனால் உயிர்களின் தலைகள் அறுக்கப்பெற்று சிவபெருமானின் திருவடிக்கீழ் சேர்வது உறுதி செய்யப்படுகின்றது. இதனை உணர்த்துவதாக இந்த திருப்பாடலின் ஆரம்பத்திலேயே திங்களணி திரு ஆலவாய் எம் அண்ணல் என்று இத்திருப்பாடலை ஆரம்பிக்கின்றார் ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர். பெருமான் திங்களை சந்திரனை சூடியிருக்கின்றார். சந்திரன் தக்ஷனின் சாபத்தால் தன்னுடைய ஷோடச கலைகள் பதினாறு கலைகளிலே பதினைந்து கலைகள் இழந்து எஞ்சி நின்ற ஒரு கலையும் இழப்பதற்கு முன் எம்பிரானின் திருவடிகளை சரணடைய சிவபெருமானார் கருணை கூர்ந்து தக்ஷன் சாபம் சந்திரனை தொடராமல் அந்த எஞ்சிய ஒரு கலையை தமது திருமுடியிலே அணிந்து கலைகள் வளரும்படி அனுக்கிரகம் செய்தார் என்பது திருவரலாறு கந்தபுராணம் தக்ஷகாண்டத்திலே சந்திர சாப படலத்திலே நாம் சிந்தித்திருக்கின்றோம். எனவே இதுவே பெருமான் உயிர்களின் அழுக்குகளை குற்றங்களை நீக்கி தன் திருவடிக்கீழ் சேர்த்து கொள்வார் என்பதன் சான்றாக அமைகின்றது. அதுவே நூல் பயனாகவும் அமைகின்றது. இத்திருவிளையாடல் புராணம் எங்கும் பெருமானின் எளிவந்த தன்மை நமக்கு எடுத்து காட்டப்படுகின்றது. குதிரை சேவகனாக வருகின்றார் பெருமான், தண்ணீர் பந்தல் அமைக்கின்றார், மாணிக்கம் விற்று அருளுகின்றார், விறகு சுமக்கின்றார், விறகு விற்கின்றார் என்று இப்புராணம் முழுவதும் எங்கெங்கும் பெருமானின் எளிவந்த தன்மையும் கருணை வெள்ளமும் உயிர்களின் மீது எம்பெருமான் கொண்ட பேர் அருளும் எடுத்து காட்டப்படுகின்றன. இறைவனார் உயிர்களுக்குச் செய்யும் பேர் உபகாரம் உணர்த்தப்படுகின்றது. உண்மையில் இறைவனார் செய்யும் பேருபகாரத்தை நினைந்து நினைந்து இதற்கு என்ன கைமாறு செய்யப் போகின்றோம், எந்த கைமாறும் செய்ய முடியாதே என்று வருந்தி இறைவனாருக்கு நன்றி பாராட்டுவதே உண்மை அன்பின் பக்தியின் தன்மையாகும். அந்த பக்தி பெருக்கை திளைக்கச் செய்வது கல்மனதையும் கசிந்துருக்கச் செய்யும் பல்வேறு திருவிளையாடல்களை எடுத்து கூறுவது இந்த நூல். எனவே ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் கூறியருளியபடி இந்த நூலினை கற்பவர்கள் அனைவரும் இம்மை பயன் அனைத்தும் பெற்று தேவருலகில் தேவர்களாக தேவபோகங்களையும் அனுபவித்து பின் சிவபுண்ணிய மிகுதியினால் சிவபெருமானின் திருவடிக்கீழே அணைந்து இனி பிறவி என்ற ஒன்று வாராமல் என்றென்றும் முக்தி இன்பத்திலே திளைத்திருப்பார்கள் என்று ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அவர்கள் திருவிளையாடல் புராணத்தை கேட்பதினால் வருகின்ற பலன் என்று நூல் பயனை இவ்வாறு அருளியிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து கடவுள் வணக்கம் என்ற பகுதி ஆரம்பிக்கின்றது. சிவபெருமான் வாழ்த்து என்ற திருப்பாடலிலிருந்து ஆரம்பிக்கின்றது. அதனை தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.